தேச புதல்வர்களை மனதிருத்தி தாயகம் உட்பட உலகெங்கும் வாழும் Tamil மக்கள் நவம்பர் இருபத்தேழு நினைவு வணக்க நிகழ்வுகளை நடத்துகின்றனர். மண்ணின் மைந்தர்களுக்கு எங்கள் அகவணக்கம்.
உயிரினில் ஏந்துகிறோம், உங்கள் உணர்வினை தாங்குகிறோம், வணங்குகிறோம் மகாவீரரே.
துயர் பகிர்வோம். ஈழத்து வில்லிசை கலைஞர் ராஜன் காலமானார். ஈழத்து நாடகத்துறைக்கு ஒப்பனை கலைஞர் இ தம்பையா அவர்களால் அர்ப்பணம் செய்யப்பட்டவர் ஈ தா ராஜன். தந்தையாரின் பிறந்த நாளான ஒன்று ஐந்து அறுபத்தொன்று அன்று யாழ்ப்பாணம் மனோகரா கலையரங்கில் சரியா தப்பா என்ற நாடகத்தில் நடித்ததன் மூலம் நாடக உலகுக்கு அவர் வருகை தந்தார். யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடி என்பது கலைஞர்களின் கோட்டையாக விளங்கும் பகுதி. எல்லா துறை சார்ந்த கலைஞர்களையும் நாம் இங்கே காணலாம். ஈழத்தின் வடபுலத்தில் மேடை நாடகத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் இறுதிப் பகுதியில் மிக பெரும் பங்காற்றி வந்தது வண்ணை கலைவாணர் நாடக மன்றம். இதன் நிறுவனர் கலைஞர் ரா பற்குணம். மன்றத்தின் தூண்களாக நின்று உழைத்தவர்கள் S T Arasu Arasaiah, T S Loganathan ஆகியோர். இலங்கை வானொலி புகழ் சி சண்முகம், ராஜேஸ்வரி சண்முகம் அவர்களின் கணவர். அவரது பிரதி தயாரிப்பு டி எஸ் லோகநாதன், நெறியாள்கை டி அரசு. நாடகம் சரியா தப்பா. பச்சளம் பாலகனாக ஈத்தா ராஜன் மேடையேற்றம். ஈழத்து நாடக திரைப்பட முன்னோடியான நிர்மலா ஏ ரகுநாதன், வில்லிசை கலைஞர் கலா வினோதன் சின்னமணி என கலையுலகில் அறியப்பட்ட கா நா கணபதி பிள்ளை ஆகியோர் சகிதம் முதல் மேடையேற்றம் கண்டார். மானிப்பாய் இந்து கல்லூரி நாடகப் போட்டிகளின் பொழுது முதல் பரிசு பெற்ற மனம் திறந்த போது நாடகத்தின் இயக்குநராக ரகுபதி ராகவ ராஜாராம் நாடகத்தில் ராவணனாக நடித்து பெயர் பெற்றார். தனது கலைத்துறைக்கு வழி திறந்த கலைஞர் ரா பற்குணம் அவர்களையும் பற்குணம் அவர்களிடம் தன்னை அறிமுகப்படுத்தி வைத்த வண்ணை தியாகன் அவர்களையும் ராஜன் எப்பொழுதும் நினைவு கூற தவறுவதில்லை. வில்லிசை மூலம் ஈழத்தின் பல பாகங்களிலும் புலம்பெயர்ந்து Germany க்கு வந்ததன் பின்னர் ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா, கனடா என எங்கும் எம் பாரம்பரிய கலையை காவிச் சென்றார். கலைகளின் நேசனாய் யாசகனாய் பயணித்த ஈத்தா ராஜன் Germany நாட்டில் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலமானார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு லின் கூபர் ஸ்ட்ராசா இருபத்தேழு இருநூற்று எண்பத்து மூன்று வேர்டன் என்ற முகவரியில் உள்ள மயானத்தில் நடைபெறுகிறது. இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இனி France செய்திகள். பிரான்சில் கிறிஸ்துமஸ் தலைநகரம் என அழைக்கப்படும் ஸ்ட்ராஸ்பர்க் நகரத்தில் கிறிஸ்துமஸ் சந்தை கோலாகலமாக தொடங்கியுள்ளது. பிரான்சில் தற்போதைய அரசியல் போரின் மையமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான புச்சே வரவு செலவு திட்டம் திகழ்கிறது. பிரான்சில் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்த பெண் ஒருவர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரான்சின் முன்னாள் அதிபர் சார்க்கோசிக்கு மற்றொரு வழக்கில் சிறை தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரான்சில் செயின் நிறுவனம் முழுமையாக தடை செய்யப்படுமாறு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவானம் உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சில் கிறிஸ்துமஸ் தலைநகரம் என அழைக்கப்படும் ஸ்ட்ராஸ்பர்க் நகரத்தில் கிறிஸ்துமஸ் சந்தை கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் இருபத்தாறு முதல் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை இந்த கிறிஸ்துமஸ் சந்தை நடைபெறுகிறது. முதல் நாள் மாலை இரண்டு மணிக்கு சந்தை ஆரம்பித்தது. தொடரும் நாட்களில் காலை பதினொன்று முப்பது முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி நான்கு கிறிஸ்துமஸ் நாளில் மாலை ஆறு மணிக்கு இந்த சந்தை மூடப்படும். இங்கு அமையப்பெற்றுள்ள பதிமூன்று கிறிஸ்துமஸ் சந்தைகள் ஒவ்வொன்றும் தனித்துவமான அனுபவத்தை வழங்குகின்றன. முப்பது மீட்டர் உயரத்தில் கிறிஸ்துமஸ் மரம் இந்த சந்தையில் அமைந்துள்ளது. இங்கு விதம் விதமான உணவுகள் கிடைக்கின்றன. கைவினை பொருட்கள், ஆபரணங்கள், விளையாட்டு பொருட்கள் போன்றவற்றை இந்த சந்தையில் வாங்கக்கூடியதாக இருக்கிறது. குடும்பங்கள், குழந்தைகள், உணவு ரசிகர்கள், கலாசார ஆர்வலர்கள் என அனைவருக்கும் ஏற்றதாக புதிய அனுபவங்களை பெறக்கூடியதாக சந்தை அமைந்துள்ளது. நகரம் முழுவதும் விளக்குகள், அலங்காரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கலை நிகழ்ச்சிகள், குறிப்பாக புகழ்பெற்ற பாடகர்கள் கலந்து கொள்ளும் இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு பின்னர் ஸ்ட்ராஸ்பர்க் கிறிஸ்துமஸ் சந்தையில் பாதுகாப்பு மிகவும் கடுமையாக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதிகளில், குறிப்பாக கிறிஸ்துமஸ் சந்தை நடைபெறும் இடங்களில் காவல்துறை, இராணுவம், பாதுகாப்பு பணியாளர்கள் தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுகின்றனர். பிரான்சில் தற்போதைய அரசியல் போரின் மையமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புட்ஜெட் வரவு செலவு திட்டம் திகழ்கின்றது. France நாட்டின் பொருளாதார பற்றாக்குறை அதிகரித்து வருவதால் கடுமையான சிக்கன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அத்தகைய நடவடிக்கைகளுக்கு நாடாளுமன்றத்தில் ஆதரவு இல்லாமல் இருக்கிறது. France ஆர்டிகிள் கரண்ட் நெஃப் பாயிண்ட் த்ரூவா அரசியல் சாசனம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தி நாடாளுமன்ற வாக்கெடுப்பு இல்லாமலேயே ஒரு சட்டத்தை அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியும். அவ்வாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றலாம். அவ்வாறு அரசாங்கம் மேற்கொண்டால் எதிர்க்கட்சிகள் அதனை எதிர்க்கும். அத்துடன் அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரும் நிலை ஏற்படும். அரசாங்கம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தினால் எதிர்க்கட்சிகள் உடனடியாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரும் நிலை உள்ளது. அவ்வாறு நிகழ்ந்தால் அரசாங்கம் கவிழ்ந்துவிடும். பிரதமர் பதவி விலகிவிடுவார். இதனால் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பெரும் திண்டாட்டத்திற்கு உள்ளாவார். மேக்ரோனின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உள்ளது. ஆனால் மக்கள் செல்வாக்கை அவர் இழந்து வருகிறார். இப்பொழுது பதினாறு வீதமான பிரெஞ்சு மக்களின் செல்வாக்கே மேக்ரோனுக்கு உள்ளது. மேக்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூனில் நிகழ்த்தியது போன்று மீண்டும் நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தல் நடத்துவாரா என்பது பெரும் கேள்வி. அவ்வாறு செயல்படுத்துவதை தவிர்த்து தற்போதைய சூழலை சமாளித்து அரசாங்கத்தை நகர்த்துவதையே அவர் செயல்படுத்துவார் என்று அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தலைமையிலான அரசாங்கம் வரும் வாரங்களில் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றி தப்பிக்குமா அல்லது நாட்டில் மீண்டும் ஓர் அரசியல் பூகம்பம் வெடிக்குமா என்பதை உலகம் உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றது.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்றி ஐந்து பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் கௌரி டூர்ஸ் டாட் காம்.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் ரஷ்யாவுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டில் பெண் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு ரஷ்ய பெண் உட்பட நான்கு பேர் வெளிநாட்டு அரசுக்காக France நாட்டில் உள் விவகாரங்களில் தலையீடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பிரான்சின் பொருளாதார நலன்களை பற்றிய தகவல்களை திரட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கைது செய்யப்பட்ட நான்கு பேரில் இருவர் ரஷ்ய குடிமக்கள். அவர்களில் ஒருவர் பிரான்சில் செயல்படும் ஒரு லாப நோக்கற்ற அமைப்பின் நிறுவனர் ஆவார். குறிப்பிட்ட நபர் அனா என் என அடையாளம் காணப்பட்ட ஒரு பிராங்கோ ரஷ்ய பெண் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த அமைப்பு கிழக்கு உக்ரைனில் உள்ள மக்களுக்கு உதவுவதாக கூறுகிறது. மேலும் உக்ரைன் இராணுவத்திற்கு ஆயுதங்கள் அனுப்புவதை நிறுத்தக் கோரி ஐரோப்பாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே அமைதிப்பாலம் உருவாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்துகிறது. இந்த கைது நடவடிக்கை நவம்பர் இருபது இருபத்தோராம் தேதிகளில் நடைபெற்றுள்ளது. இவர்களில் மூன்று பேர் தற்காலிகமாக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். நான்காவது நபர் பிரான்சை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. அனா என் பிரான்சின் தேசிய நலன்களுக்கு கேடு விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு ஜனவரி முதல் கண்காணிக்கப்பட்டு வந்துள்ளார். பிரெஞ்சு நிறுவனங்களின் தலைவர்களை அணுகி பிரான்சின் பொருளாதார நலன்கள் குறித்த தகவல்களை திரட்டியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. செப்டம்பர் தொடக்கத்தில் Paris இல் உள்ள ஆக்து த்ரியோம் நினைவு சின்னத்தில் ரஷ்ய ஆதரவு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தன. அவற்றில் வெற்றி பெற்ற சோவியத் வீரருக்கு நன்றி சொல் என்ற வாசகம் இடம்பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உக்ரைன் மீது ரஷ்யா முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கிய பின்னர் ஐரோப்பா முழுவதும் ரஷ்யாவின் தலையீட்டின் அறிகுறிகளுக்காக அரசாங்கங்கள் உயர்ந்த எச்சரிக்கையுடன் உள்ளன. போலந்தில் நடந்த ரயில் பாதை வெடிகுண்டு சம்பவம் போன்றன ரஷ்யாவின் தலையீட்டை சுட்டிக்காட்டுகின்றன. இந்த செயல்பாடுகள் ஐரோப்பாவில் ரஷ்யாவின் உள் விவகார நடவடிக்கைகள் தொடர்பான அச்சத்தை மேலும் அதிகரித்து வருகின்றது. பிரான்சின் முன்னாள் அதிபர் சார்க்கோசிக்கு மற்றொரு வழக்கில் சிறை தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிக்மனியோ வழக்கின் குற்றவாளியான பிரான்சின் முன்னாள் அதிபர் நிக்கோலா சார்க்கோசி அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை Paris உச்சநீதிமன்றம் நவம்பர் இருபத்தாறாம் தேதி உறுதி செய்துள்ளது. இது தொடர்பான மேன்முறையீட்டு மனுவை விசாரித்து பிரான்சின் உயரிய நீதிமன்றம் சார்க்கோசியின் மனுவை தள்ளுபடி செய்து இந்த அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது. சார்க்கோசிக்கு தற்பொழுது ஒரு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மாதங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட சிறை தண்டனை. இதற்கு உடனடியாக அவர் சிறைக்கு செல்ல தேவையில்லை. மீதமுள்ள ஆறு மாதங்கள் இது உறுதியான சிறை தண்டனை. ஆயினும் இதனை சிறையில் கழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எலக்ட்ரானிக் பிரஸ்லே மின்னணு கண்காணிப்பு வளையல் அணிந்து வீட்டிலேயே இருக்கும் வகையில் இந்த தண்டனை மாற்றியமைக்கப்படும். பிக்மேலிய விவகாரம் என்பது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அனுமதிக்கப்பட்ட சட்டப்பூர்வ வரம்பை மீறி சார்க்கோசி பணத்தை அதிகளவில் செலவு செய்தார் என்பதே முக்கியமான குற்றச்சாட்டு. தேர்தல் செலவுகளை மறைக்க பிக்மேனியன் என்ற நிறுவனத்தின் மூலம் போலியான பற்றுச்சீட்டுகளை தயாரித்து கணக்கு காட்டியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கப்பட்ட மேன்முறையீட்டு தீர்ப்பை எதிர்த்து சார்க்கோசி உச்சநீதிமன்றம் சென்றார். அந்த இறுதி முயற்சியும் தற்பொழுது தோல்வியில் முடிந்துள்ளது. சார்க்கோசியின் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தின் முடிவை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளனர்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சில் செயின் நிறுவனம் முழுமையாக தடை செய்யப்படுமாறு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. செயின் நிறுவனத்தின் செயல்பாடுகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. செயின் தளத்தில் சட்டவிரோத பொருட்களான குழந்தைகள் போல தோற்றமளிக்கும் பாலியல் பொம்மைகள், ஆயுதங்கள் போன்றவை விற்பனை செய்யப்பட்டதை அடுத்து நவம்பர் ஐந்து முதல் செயின் நிறுவன மார்க்கெட் பிளஸ் சேவை பிரான்சில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது எண்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயின் நிறுவனத்தை பிரான்சில் முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளதை தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. France அரசு செயின் நிறுவனம் மட்டுமல்லாமல் ஆல் எக்ஸ்பிரஸ், ஜூம் போன்ற பிற தளங்களையும் குழந்தை போன்ற பாலியல் பொம்மைகள் விற்பனை செய்ததற்காக நீதிமன்றம் அழைப்பாணை இவற்றுக்கு பிறப்பித்திருக்கிறது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள் கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.